Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
ஏன் ஃபோன் பண்ணி எடுக்க மாட்டேங்கிற?
நீ டிபில என் போட்டோ வைக்காத, எனக்கு பிடிக்கல.
என்ன நம்ப மாட்டியா சிட்டு?
உன் வாய்ஸ் கேட்க எனக்கு பிடிக்கல, சரியா? நீ ஃபர்ஸ்ட் மூடிட்டு என் போட்டோவை எரேஸ் பண்ணிடு. என்னையே நம்ப வச்சு ஏமாத்திட்டல எல்லாத்துலயும். நீ செத்தாலும் என் லைஃப்ல நீ வரவே கூடாது. ஆமா, நான் உன்னை உண்மையை லவ் பண்றேன்.
போன என் குழந்தை திரும்ப வருமா?
வராது.
நீ என் புள்ளை எப்படி கொன்னு அதை மட்டும் சொல்லு எனக்கு. எனக்கு அது ஒரு ஆறுதலை போனா போதும்.
அதான் இப்ப சொன்னேனே, வேற எப்படி சொல்?
என்ன என்ன சொன்ன?
இந்த இப்ப நீ சொன்ன, நானும் சொன்னேன் தானே.
நீனு ஆயிரம் தான் நடந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்றது இல்ல.
நான் உண்மையதான் சொல்லி நிக்கிறேன் மனசு.
இப்ப நான் என்ன கேக்குறேன், நீ என் குழந்தை எப்படி கொன்னேன்னு கேட்டோம்.
இப்போ
நீ வாயை திறந்து அதை சொன்ன.
இந்தா நீங்க சொன்ன மாதிரிதான்.
என்னன்னு?
வாய் மேல வச்சுட்டு மூக்கு அடிச்சேன்.
குழந்தையை என்ன பண்ண என கணவர் சுரேஷ் ஆவேசமாக போனில் கேட்பதும், அதற்கு அவரது மனைவி பாரதி பதில் சொல்வதுமான இந்த செல்போன் ஆடியோ உரையாடலை கேட்கும் போதே நெஞ்சம் பதை பதைக்கிறது. தாயுள்ளம் கொண்டவர்களால் இந்த ஆடியோவை முழுமையாக கேட்டுவிட முடியாது. இன்னொரு பக்கம், என்ன நம்ப மாட்டியா சிட்டு, ஏன் போன் பண்ண எடுக்க மாட்ற என சுரேஷின் மனைவி ஹஸ்கி வாய்ஸில் எதிர்வீட்டு இளம்பெண் சுமித்ராவிடம் கெஞ்சுவதும், அதற்கு எதிர்வீட்டு இளம்பெண் சுமித்ரா, நீ டிபியில என் போட்டோவை வைக்காத, எனக்கு பிடிக்கல, உன் வாய்ஸ் கேட்க எனக்கு பிடிக்கல, மூடிக்கிட்டு போட்டோவை எரேஸ் பண்ணிடு, என்னையவே நம்ப வச்சு ஏமாத்திட்டல, நான் செத்தாலும் என் லைஃப்ல நீ வரக்கூடாது, ஆமா நான் உன்னை உண்மையா லவ் பண்ணல என நிலை குலைய வைக்கும் இந்த ஆடியோ பின்னணியில் 5 மாத ஆண் குழந்தை படுகொலை செய்யப்பட்டதும் அதற்கு இப்படி ஒரு காரணமா என அதிர வைக்கும் பின்னணி குறித்தும் விவரிக்கிறது இந்த கிரைம் செய்தி தொகுப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அருகே உள்ள சின்னட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ். கூலி தொழிலாளியான இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த பாரதி என்பவருக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இவர்களுக்கு 5 வயது மற்றும் 4 வயதில் 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு பாரதிக்கு மூன்றாவதாக ஆண் குழந்தை பிறந்தது. இந்த குழந்தை பிறக்கும் போது சாமிக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும் என 1 லட்சம் ரூபாய் உண்டியலில் பணம் போட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அந்த குழந்தையின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தது அவர்களது குடும்பம். துருவ் என பெயர் சூட்டிய குடும்பத்தார் அன்பையும் பாசத்தையும் கொட்டி வளர்த்தனர்.
இந்த நிலையில்தான் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை குழந்தையை தாய் பாரதியிடம் விட்டுவிட்டு 3 மணி அளவில் சுரேஷ், அவரது தங்கை மற்றும் அண்ணன் மூவரும் வெளியில் சென்றிருக்கிறார்கள். திடீரென்று வீட்டுக்குள் இருந்து ஓடி வந்த சுரேஷின் மனைவியும் குழந்தையின் தாயுமான பாரதி, குழந்தைக்கு ஏதோ ஆகிவிட்டது, வந்து பாருங்கள் என பக்கத்து வீட்டு பெண்ணை அழைத்து சென்றுள்ளார். குழந்தை மூச்சு பேச்சில்லாமல் கிடக்க பால் கொடுக்கும் போது குழந்தைக்கு புறையேறி விட்டது என பாரதி கதறி எழுதுள்ளார். அதற்குள் பாரதியின் கணவர் சுரேஷும் வந்துவிட அடித்து பிடித்து கொண்டு கெலமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் குழந்தை இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனால் குழந்தை பால் குடிக்கும் போது புறையேறி இறந்திருக்கலாம் அல்லது ஃபுட் பாய்சன் ஆகியிருக்கலாம் என இயற்கை மரணமாக நினைத்து குழந்தையின் உடலை உறவினர்கள் நல்லடக்கம் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் பெற்ற தாய் பாரதி குழந்தை இறந்த சோகம் இல்லாமல் அடிக்கடி போனில் பேசிக் கொண்டிருந்தது தெரிய வந்தது. சந்தேகமடைந்த கணவர் சுரேஷ் மனைவி பாரதியின் செல்போனை பார்த்த போதுதான் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி காத்திருந்தது. அதுவரை சந்தேகமாக மட்டுமே இருந்த ஒரு விஷயம் உறுதியாக தெரியவர சுரேஷுக்கு இதயமே வெடித்தது போல ஆனது. அதுதான் குழந்தையின் மூச்சை நிறுத்துவதற்கே காரணமாக இருந்துள்ளது என்பது தெரிய வந்ததும் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார் கணவர் சுரேஷ். இந்த நிலையில்தான் என் குழந்தைய நீ என்ன பண்ணுன என கணவர் சுரேஷ் கேட்பதும் அதற்கு அவரது மனைவி பாரதி பேசும் ஆடியோ உரையாடலில் இந்த படுகொலை சம்பவம் ஆதாரத்துடன் அம்பலமாகியிருக்கிறது. எங்கே இருக்கிறாய் என கேட்கிறார் மனைவி பாரதி. கணவரோ காவல் நிலையத்தில் இருப்பதாக கூறுகிறார். உன்கிட்ட பேசணும், நேர்ல பேசணும் என பாரதி சொல்ல, போன்லேயே சொல்லு என்கிறார் கணவர் சுரேஷ். சரி, நான் செஞ்சது தப்புதான், நான் கோபத்துல தான் அப்படி செஞ்சிட்டேன், ஒரு வேகத்துல அப்படி செஞ்சிட்டேன், இனிமே அப்படி செய்ய மாட்டேன், என்ன மன்னிச்சுடு, இனி நீ சொல்வதை கேட்டு நடந்துக்கிறேன், நேர்ல வா சொல்றேன் என மனைவி சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், என் பையனை என்ன பண்ணுன, எனக்கு என் பையன் வேணும், உண்மைய சொல்லு என திரும்ப திரும்ப கேட்கிறார் கணவர் சுரேஷ் கோபமாக. வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு சாகடிச்சிடுன்னு சொன்னா என அதிர்ச்சி ஊட்டுகிறார் பாரதி. யார் சொன்னது என கணவர் கேட்க, நீ அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் கேட்டிருப்பல்ல, சுமித்ரா சொன்னா, நான் பேசுறதையெல்லாம் ரெக்கார்ட் பண்றீங்கன்னு தெரியும், வெளிப்படையா இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லல, மனசாட்சியை தொட்டு சொல்றேன், என் குழந்தைய நான் சாவடிச்சிட்டேன் என கூறி மேலும் அதிர்ச்சி ஊட்டுகிறார்.
எப்படி சாவடிச்ச என கணவர் சுரேஷ் கேட்பதும் அதை மனைவி பாரதி விவரிப்பதும் இளகிய மனம் கொண்டவர்களால் கேட்க முடியாது.
ஹலோ.
ஹலோ,
பேசு.
எங்க?
ஸ்டேஷன் கிட்ட இருக்கிறேன்.
கல்மங்கலயா?
ஆ யா. ஆ
உன்கிட்ட பேசணும்.
என்ன பேசணும்?
உன்கிட்ட பேசணும், நேர்ல பேசணும், அதனால தான்.
சொல்லு போன்ல.
நேர்ல பேசுறது தானே, போன்ல பேசு. போன்ல பேசு. அவன் சின்னதாக.
சரி, நான் செஞ்சது தப்பு தான்.
ஆ
சரியா?
என்ன தப்பு?
நான் ஏதோ கோவத்துல அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
ஆ
நான் அது ஏதோ கோவத்துல ஏதோ ஒரு வேகத்துல அப்படி பண்ணிட்டேன்.
ஆ எங்க சார் போன்? ஆ சொல்லு. ஹலோ,
இனிமே அப்படி எதுவும் பண்ண மாட்டேன், மன்னிச்சிடு. இனிமே நீ என்ன சொல்றியோ அதுதான் கேட்டுன்னு போயிடுறேன்.
என் பையன்.
இனிமே நீ என்ன சொல்ற நான் அது
ஆஹா, இப்ப எனக்கு பையன்.
பையன்.
இல்ல, பையனை என்ன பண்ண நீனு?
அதுக்கு நீ என்ன என்ன வேணாலும் பண்ணு, என்ன அடி வேணா அடிச்சுக்க.
பையனை என்ன பண்ண நீனு?
என்ன பண்ண சொல்லு பார்த்தா.
ஆ
சொல்லு, ஓப்பன் சொல்றது என்ன?
பையன் பையன் பால் குடிச்சிட்டு போட்டான் கீழ.
நாங்க
ஆ
சும்மா லேசா தான். அப்ப கொஞ்சம் இரும்புல வந்துச்சு அவனுக்கு தலைக்கேறிச்சு.
ஆ
அதுக்கப்புறம் நான் கழுத்து
ஆ
கழுத்து மேல கை வச்சிருந்தேன்.
ஆ கழுத்து மேல கை வச்சா என்ன ஆயிடுது? சாவடிக்கணும்னு தானே வச்ச?
இல்ல,
ஆ
அந்த எண்ணத்துல எல்லாம் நான் எதுவும் வைக்கல.
பின்ன எப்படி செத்தான்?
நான் எப்பவும் பிடிக்கிற மாதிரி தான் பிடிச்சோம், நீயும் பார்த்து தானே எப்பவும் பிடிக்கிற மாதிரி தானே பிடிக்கிறோம் நான் அவனுக்கு.
சரி, இப்போ பையன் எப்படி செத்தான்? நீ அழுத்தல, மாமூலா தான் பால் குடிக்கும்போது இருமுவான்.
ம்.
பின்ன இப்போ எப்படி டாப்பான்னு உயிர் போயிடுச்சு?
தலைக்கேறிச்சு இல்லையா?
சரி, இப்போ என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னா இனிமே நான் என்ன சொல்றேன் அதை நான் கேக்குறேன். நீ
நீ என்ன சொன்னாலும் நான் என்ன சொன்னா நீ கேக்குறேன்ற பிரச்சனை இல்லை. எனக்கு என் பையன் வேணும். அதுக்கு என்ன பிரச்சனை? நீ உண்மையை சொன்னாக்க நான் என்ன பண்றது இல்லை.
சரி, நீ வா, நேர்ல வா, நான் சொல்றேன்.
நீ போன்ல சொல்லு. நீ உண்மைய என் பையனை என்ன பண்ணேன்னு சொல்லு. நான் சைலண்டா வந்துடுறேன். எனக்கு உண்மையை சொல்லணும் நீ.
சரி, நான் எல்லாத்தையும் உன்கிட்ட நான் சொல்லிடுறேன்.
நான் சொல்லு.
சரியா? நீ அதுக்கு உன் கால் நான் உன் காலில் கூட நான் விழுறேன்.
ம். சொல்லு. சரி, உண்மையை சொல்லு.
அதான் உன் காலில் கூட நான் விழுறேன். நீ என்ன வேணாலும் என்ன பண்ணு. நீ அடின்னா அடி, என்ன சாகடிச்சு கூட போடு, நான் அதை ஏத்துக்கிறேன்.
ம். ம். ம்.
சரியா?
ஆ. நீ உண்மையை சொல்லு. என்ன பண்ண பிள்ளை அதை மட்டும் சொல்லு. நான் சைலண்டா வந்துடுறேன்.
நான் உங்க
சொல்லு.
நான் உங்க
ஆ.
நான் சொல்றேன்.
சொல்லு.
உங்க அண்ணன் அடிச்சான், அந்த ஒரு கோவம் இருந்துச்சு எனக்கு.
ஆ.
அதுக்கப்புறமா வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு சாகடிச்சிடு அப்படின்னா.
ஆ. யார் சொன்னது?
வாய்ஸ் ரெக்கார்ட்ல.
யார் சொன்னது சாகடிக்க சொல்லு?
சொல்லு பார்த்தா யோசிக்குமானா?
சுமி.
யார் யார் சொன்னது?
உன் லைஃபே
என் வயசுல அந்த போன்ல வாய்ஸ் ரெக்கார்ட் எல்லாம் கேட்டுக்குவது தானே.
சரி,
ம். ஆ.
யார் சொன்னாங்கன்னு சொல்லு. நீ உண்மையை சொன்ன மட்டும் தான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். சொல்லு.
வந்துடுறியா?
நான் உன்னை ஒன்றும் கம்பல் பண்ணல. நடந்ததை சொல்லு, நான் வந்துடுறேன்.
நிஜமா வந்துடுறியா?
ஆ.
சுமித்ரா சொல்லிருந்து.
சுமித்ரா சொன்னாளா?
ம்.
என்னன்னு சொன்னா?
நான்
ஆ.
நான் பேசுறதெல்லாம் நீங்க ரெக்கார்ட் பண்றீங்கன்னு தெரியும் எனக்கு.
நான் என்ன பண்ணல. நீ உண்மையை சொன்னா நான் வந்துடுறோம்.
அதான் சொல்றேன்ல வாங்க அப்படின்ட்டு, ஏன் வரமாட்டேன்ற இப்போ?
சரி, நான் வரேன். குழந்தை நீ எப்படி கொன்ன?
வா, வா மாமா சொல்றேன் வா.
நீ சொன்னாதான் வருவோம், நீ சொல்லனா வரமாட்டோம்.
இவ்வளவு தூரம் உன்கிட்ட சொல்லின்னு தானே இருக்கிறேன். இவ்வளவு தூரம் வெளிப்படையா உன்கிட்ட நான் பேசுறேன் இன்னைக்கு.
சரி, குழந்தை நீ எப்படி கொண்டான்னு சொல்லு, நான் வரோம். ஏன்னா எனக்கு உண்மை தெரியல இல்ல.
வாய் திறந்து பேசு.
வா.
ஆ?
ஆ
உண்மையை தெரியணும் இல்லை எனக்கு.
அதான் உண்மை தெரியணும்னா சொல்லிடுறேன் வா.
சொல்லு, போன்ல சொல்லு. எனக்கு அப்பதான் என்ன மனசு ஆறும்.
அவெல்லாம் ஒரு
போன்ல சொன்னா மனசு ஆறுமா?
நேர்ல வந்தா கோவம் வரும், போன்ல சொல்லிரு.
ஆ.
சொல்லு, அது பார்த்து அங்கே தீர்த்தது சொல்லு. கோவம் வரதேக்குமா பர்த்தா பெத்து புள்ளையே எவ்வளோக்கோ ஒருத்துக்காக பெத்து புள்ளை சாவடிச்சுக்கிற கோவம் வர மக்குமா வந்த உன் வீட்டுக்கார முன்னாடி நீ சொல்றது இருக்குதா உனக்கு?
ம்.
பரத்துமா
சொல்லு போன்ல.
என்ன எதான ஒண்ணு சொல்லு. நான் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் பாக்குறதுக்கு அவரதில்ல.
ஓன் சொல்றேன், நீ கரெக்டாக ஓப்பனாக பேசு.
ஓ பொண்ணு நான் வந்துக்கிறதே உடச்சி இப்பனா சொல்லு.
ஆ வர சொல்லிடு.
ராத்திரி நிக்கா கொள்ளாட்ட உட்காந்து இப்பனா மூணு சுட்டு பேசு.
ஆ ஓப்பனாக சொல்லிடு. அதுக்கு தகுந்த மாதிரி என்னமோ ஒன்று பண்ணலாம். கரெக்டாக ஓப்பன்.
பரவ பக்கத்துல அவங்க இவங்க சொல்றாங்க நல்லா சொல்லுமாண்ணா. நீ என்ன பண்ண அதை மட்டும் சொல்லு.
அவங்க என்ன அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கறதுக்காக நான் எதுவும் சொல்லல அவங்ககிட்ட.
ஆ
இப்போ இப்போ மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
ஆ
குழந்தைய நான் சாவடிச்சிட்டேன்.
ஆ. எப்படி சாவடிச்ச?
ஒண்ணும் பண்ணல நானு. எதுவுமே பண்ண வேணாம், வாய மேல கை வச்சு அவ்வளவுதான்.
வாயை மூச்சை பிடிச்சி சாவடிச்சிட்ட.
ஆ.
ஈவு இரக்கம் இல்லாமல் ஒரு குழந்தையை படுகொலை செய்துவிட்டு கணவரிடம் வீட்டுக்கு வரியா, உடனே கிளம்பி வா, உன் கால்ல வேணாலும் விழுறேன், என்ன மன்னிச்சுடு, நான் பண்ணினது பெரிய தப்புதான், நான் செத்தாலும் 7 ஜென்மத்துக்கு மறக்கிறதுக்கு இல்ல, உன் கால்ல விழுறேன், சாகுற வரைக்கும் நீ என்ன சொல்றியோ கேட்டுக்கிறேன் என கதறுகிறார் பாரதி. சுமித்ரா என்ற பெண் ஏன் குழந்தையை கொலை செய்ய சொல்ல வேண்டும்? அதற்கான பின்னணிதான் இது. திருமணமான பாரதிக்கும் எதிர் வீட்டில் வசித்து வந்த இளம்பெண் சுமித்ராவுக்கும் இல்லீகல் ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டுள்ளது. அடிக்கடி போனில் எதற்காக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என ஏற்கனவே 2 வீட்டிற்கும் சண்டை நடந்ததாகவும் கூறப்படுகிறது. அப்படி கேட்கும் போதெல்லாம் நாங்கள் இருவரும் ஃப்ரெண்ட்ஸாகத்தான் இருக்கிறோம், நீங்கள் தான் தவறாக புரிந்து கொண்டீர்கள் என சொல்லி சமாளித்துக் கொண்டே இருந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் இவர்களுக்குள் சண்டை அதிகரித்துக் கொண்டே இருந்துள்ளது.
ஒரு நாள் சுரேஷின் வீட்டில் பணம் காணாமல் போயுள்ளது. மேலும் 8 சவரன் நகையும் காணாமல் போயுள்ளது. இது பற்றி மனைவி பாரதியிடம் சுரேஷ் கேட்க, என்னுடைய நகை நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என கணவரிடம் கூறியுள்ளார். மூன்றாவது குழந்தை பிறக்கும் போது சாமிக்கு கொடுக்க 1 லட்சம் ரூபாய் உண்டியலில் பணம் போட்டு வைத்துள்ளார்கள். அந்த பணமும் காணாமல் போயுள்ளது. புகார் கொடுக்க போகிறேன் என கணவர் கூறியுள்ளார். அப்போது ஒரே ஒரு நகையை மட்டும் கொண்டு வந்து கொடுத்துள்ளார் பாரதி. இப்போது எப்படி இந்த நகை வந்தது என கணவர் கேட்டபோது, எனது சகோதரன் கஷ்டம் என்று கேட்டான், கொடுத்தேன் என கூறி சமாளித்திருக்கிறார். எஸ்.ஜே. சூர்யாவின் தாய் சென்டிமெண்ட் பாடலை போட்டு பாரதியும் சுமித்ராவும் ரீல்ஸ் வெளியிடும் அளவுக்கு நட்பு என நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு தனது காதலை நிரூபிக்க தனது நெஞ்சிலேயே சுமி என்றெல்லாம் டாட்டூ குத்தும் அளவுக்கு இருவருக்குள்ளும் காதல் தீ பற்றி எரிந்துள்ளது. இருவரும் கட்டியணைத்து முத்தமிட்டுக் கொள்ளும் போட்டோக்களையும் பாரதியின் செல்போனில் பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார் கணவர் சுரேஷ். கணவனின் சம்பாத்தியத்தை எல்லாம் காதலி சுமித்ராவுக்கு தண்ணீராக செலவு செய்திருக்கிறார் பாரதி. இந்த சூழலில்தான் மூன்றாவது குழந்தை பிறந்ததும் எதிர் வீட்டு இளம்பெண் சுமித்ராவுக்கும் பாரதிக்கும் மீண்டும் பொசசிவ் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்துள்ளது. உன் வீட்டுக்காரர் இருப்பதால் தானே இப்படியெல்லாம் பிரச்சனை வருகிறது, உனக்கு குழந்தை பிறந்து விட்டதால் தானே நீ இப்படியெல்லாம் இருக்கிறாய், நான் முக்கியமா அந்த குழந்தை முக்கியமா, உன் புருஷன் முக்கியமா நான் முக்கியமா என கேட்டு சண்டை போட்டுள்ளார் இளம்பெண் சுமித்ரா. மேலும் பாரதியிடம் போனில் பேசுவதை நிறுத்திய சுமித்ரா, நீ டிபியில என் போட்டோவை வைக்காத, எனக்கு பிடிக்கல, உன் வாய்ஸ் கேட்க எனக்கு பிடிக்கல, என்னையவே நம்ப வச்சு ஏமாத்திட்டல, நான் செத்தாலும் என் லைஃப்ல நீ வரக்கூடாது, ஆமா நான் உன்னை உண்மையா லவ் பண்ணல என பாரதியை நிராகரிக்க ஆரம்பித்துள்ளார். இதனால் காதல் வலியால் துடித்து கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறார் பாரதி.
ஏன் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிற?
நீ டிபில என் போட்டோ வைக்காத, எனக்கு பிடிக்கல.
என்ன நம்ப மாட்டியா சிட்டு?
உன் வாய்ஸ் கேட்க எனக்கு பிடிக்கல, சரியா? நீ ஃபர்ஸ்ட் மூடிட்டு என் போட்டோவை எரேஸ் பண்ணிடு. சும்மா டிபி போட்டோலாம் வச்சு இது பண்ணிட்டு இருக்காத. என்னையே நம்ப வச்சு ஏமாத்திட்டல எல்லாத்துலயும். நீ செத்தாலும் என் லைஃப்ல நீ வரவே கூடாது. உன்னை இதோட நான் மறந்து போகணும். ஆமா, நான் உன்னை உண்மையை லவ் பண்றேன்.
இந்த நிலையில்தான் என் குழந்தை என் புருஷனை விட நீதான் முக்கியம் என சுமித்ராவிடம் கூறியுள்ளார் பாரதி.
ஆனாலும் சுமித்ரா நிராகரித்ததால் குழந்தையின் மூச்சை நிறுத்தி தனது காதலை நிரூபிக்கும் அளவு கொடூர தாயாக மாறியுள்ளார் என்பதுதான் விசாரணையில் அதிர்ச்சியூட்டும் தகவல்.
சுரேஷோட ஒய்ஃப் பேர் வந்து பாரதியா. பாரதியும் இன்னொரு பொண்ணும் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. அந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற பொண்ணு பேர் வந்து சுமித்ரா. அந்த சுமித்ரான்ற பொண்ணும் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்காங்க. பாரதி வீடு சுமித்ரா வீடு எதிர்த்தாப்புல தான் இருக்குது. இவங்க கொஞ்ச நாளாவே இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. அது யாருக்கும் தெரியாம அடிக்கடி நீங்க எதுக்காக போன்ல பேசிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கும். சண்டை வரும்போதெல்லாம் எதுக்குன்னு கேட்டா சும்மா நாங்க ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கிறோம், நீங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் சண்டை நடக்கும்போது அதுவே நடக்கும். ஆனா ஒவ்வொரு முறையும் சண்டைக்கு அடுத்து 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 அது அதிகமாயிட்டே இருந்துச்சு. நம்மள வந்து ரெண்டு பேரையும் இப்படி பழகுறத வந்து வெளியில தெரிஞ்சிருச்சேன்ற கோவத்துல அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்குன்னா, இந்த குழந்தை இருக்கிறதுனால தானே இவங்க எல்லாம் இப்படி பண்றாங்க, உங்க வீட்டுக்காரர் இருக்கிறதுனால தானே இப்படி பண்றாங்க, நான் முக்கியமா அந்த குழந்தை முக்கியமா இல்ல நான் முக்கியமா உன் புருஷன் முக்கியமான்னு கேட்டிருக்கு அந்த பொண்ணு. என் குழந்தையும் என் புருஷனும் என் குடும்பத்தையும் விட நீ தான் எனக்கு முக்கியம்னு சொல்லியிருக்கு. அதுல அவ அந்த சொன்னது எல்லாமே வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போட்டோ எல்லாமே அந்த போன்ல இருக்கு, எவிடன்ஸா எல்லாமே வச்சிருக்காங்க. இப்போ திங்கக்கிழமை என்ன பண்ணிருக்கா, உனக்கு உன் குழந்தை இருக்குதானே உனக்கு நான் எதுக்குன்னு சொல்லி கேட்ட உடனே திங்கக்கிழமை கேட்டிருக்கா. புதன்கிழமை இவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, 3 மணி வரைக்கும் வீட்டுலதான் இருந்திருக்காங்க. 3 மணிக்கு இவங்க வீட்டுல இருந்து செவ்வாய்க்கிழமை வீட்டுல இருந்து வெளியே போயிருக்காங்க. வெளியே போய் யார் யார் போயிருக்காங்க, சுரேஷும் சுரேஷோட தங்கச்சியும் அவங்க அண்ணாவும் 3 பேருமே யாருமே வீட்லயே இல்ல. எல்லாரும் வெளியே போன நேரமா பார்த்து என்ன பண்ணிருக்கா, குழந்தைய அது என்ன செஞ்சான்னு யாருக்குமே தெரியாது. ஒரு 20 நிமிஷம் கழிச்சு குழந்தைய வெளியே வந்து பக்கத்து வீட்டுல வந்து ஒரு அக்காவை கூப்பிட்டு வந்து குழந்தை ஏன்னா மூச்சு பேச்சு இல்லாம இருக்குது வந்து பாருக்கான்னு சொல்லி வந்து கூப்பிட்டு இருக்கா. அந்த அக்கா எடுத்து வந்து பார்த்தா குழந்தை இறக்கலாம் இல்ல, குழந்தை வந்து எப்படி இருந்துச்சுன்னு யாருக்கும் தெரியல. அந்த குழந்தை அப்படி இருக்கும்போதே சுரேஷும் அவங்க சுரேஷோட தங்கச்சி 2 பேருமே வந்தாங்க. என்னன்னு கேட்டதுக்கு என்னன்னு தெரியல, குழந்தை இப்படி இருக்குதுன்னு சொல்லி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போனாங்க. எடுத்துட்டு போயிட்டு பார்த்தா குழந்தை அங்க இறந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் குழந்தை வந்து சரி ஏதோ தற்செயலா தான் இறந்துருச்சோ, ஒருவேளை பால்கள் தலைக்கேறியோ இல்ல பால் ஏதாவது கெட்டு போய் ஒருவேளை ஏதாவது ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிருக்கும்னு அவங்க நினைச்சிட்டு குழந்தைய எடுத்துட்டு போய் புதைச்சிட்டாங்க. புதைச்சிட்டு வந்து வீட்டுல பார்த்தா அவ செல்லுக்கு ஏதோ மெசேஜ் மாதிரி ஏதோ ஒண்ணு வந்துச்சா. அப்ப அந்த மெசேஜை எடுத்து பார்க்கும்போது தான் அந்த இந்த பொண்ணுக்கு வந்து உனக்கு நான் முக்கியமா அந்த குழந்தை முக்கியமான்னு கேட்டு, இல்ல அவங்க ஹஸ்பண்ட் முக்கியமான்னு கேட்டது, அவங்க புருஷனை வந்து நீ அவனை கொன்னாதான் அவன் கூட வருவேன்னு சொன்னது எல்லாமே அதுல இருக்கு. அந்த குழந்தை எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கணும். அந்த குழந்தை எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி 2 பேருக்குமே தண்டனை கிடைக்கணும் சார். அந்த பாரதியும் சுமித்ராங்களும் அப்படியே விடக்கூடாது, சாதாரணமா விடக்கூடாது. இந்த மாதிரி இன்னொரு குழந்தைக்கு எந்த குழந்தைக்குமே நடக்கக்கூடாது. என்ன எங்க வீட்லயும் எல்லா சுத்தி வீட்டுல எல்லா வீட்லயும் குழந்தை இருக்கு சார். இந்த குழந்தைக்கு ஏற்பட்ட மாதிரி வேதனை வேற எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். இன்னொரு பொம்பளை இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலை வந்தாதான் இந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் முடிவு கிடைக்கும் சார்.
காதலி சுமித்ராவுக்காக ரீல்ஸ் போட்ட குழந்தையின் தாய் பாரதி ஒரு நிமிடம் அந்த பாடலை திரும்ப கேட்டிருந்தால் இப்படி ஒரு கொடூர முடிவை எடுத்திருக்க மாட்டார். 5 மாத குழந்தை பரிதாபமாக கொலை செய்யப்பட்டு உயிரிழந்திருக்காது.
பாரதியும் சுமித்ராவும் கம்பி எண்ணிக் கொண்டிருக்க மாட்டார்கள். சிறையில் இன்னும் என்னென்ன கொடுமைகளையும் சித்திரவதைகளையும் அனுபவிக்கப் போகிறார்களோ? குழந்தையின் பாவம் சும்மா விடுமா என்ன? பாலிமர் செய்திகளுக்காக ஹொசூர் செய்தியாளர் ரமேஷ் மற்றும் கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.